இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் உற்பத்தி துறையில் வேலை செய்யும் தொழிலாளர்களின் எண்ணிக்கை அதிகம் என்றும் M S M E துறையில் தமிழகம் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளதாகவும் பொருளாதார ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் தமிழ்நாட்டின் உற்பத்தி துறை பதினோரு புள்ளி தொன்னூறு சதவீதம் பங்களிக்கிறது. தமிழகத்தில் மொத்தம் முப்பத்து ஒன்பதாயிரத்து அறுநூற்று அறுபத்தாறு தொழிற்சாலைகள் இருக்கின்றன. இவற்றில் மொத்தம் இருபத்தி ஏழு புள்ளி ஏழு ஐந்து லட்சம் தொழிலாளர்கள் வேலை செய்கின்றனர். இது இந்தியாவிலேயே அதிகமாகும். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் உற்பத்தி துறை எட்டு புள்ளி முப்பத்து மூன்று சதவீதமாகவும் கட்டுமானத்துறை ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதவீதமாகவும் வளர்ச்சியடைந்தது. குறிப்பாக போக்குவரத்து உபகரணங்கள், ரப்பர், பிளாஸ்டிக் மோட்டார் வாகனங்கள், டிராக்டர்கள், ரசாயனங்கள் ஆகியவற்றின் உற்பத்தியில் தமிழகம் குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. தமிழகத்தைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து புள்ளி ஐந்து ஆறு லட்சம் M S M E நிறுவனங்கள் உத்தியம் இணையத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இவற்றில் பத்து புள்ளி ஆறு ஒன்பது லட்சம் M S M E நிறுவனங்கள் உற்பத்தி துறையை சேர்ந்தவையாகும். இதன் மூலம் M S M E துறையில் தமிழகம் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பது இருபது முதல் இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இருபத்து நான்கு வரையிலான காலத்தில் தமிழகத்தின் தொழிற்துறைக்கு வர்த்தக வங்கிகள் கொடுத்த கடன் இரண்டு புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாயில் இருந்து மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒரு லட்சம் கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது. அந்நிய நேரடி முதலீடு ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்பது கோடி ரூபாயிலிருந்து இருபதாயிரத்து நூற்று ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது என்று பொருளாதார ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பின்தங்கிய பகுதிகளில் தொழிற்சாலைகளை அமைப்பதன் மூலம் வேலைவாய்ப்பை அதிகரிக்கலாம். உற்பத்தி துறையில் ஒவ்வொரு துறைக்கும் தனித்தனியான திட்டங்களை வகுப்பதன் மூலம் பின்தங்கியிருக்கும் துறைகளையும் மேம்படுத்த முடியும் என்று பொருளாதார ஆய்வறிக்கையில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது.